உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தா என்ன பண்ணுவீங்க?
இப்போல்லாம் சிம்பிள்.
ஆமா, உடனே கூகுள் தான் இல்லையா?
ஆனா யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல ஒரு குரு கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னா ஒரு வருஷம் காத்திருக்கணும்.
ம். ஒரு வருஷமா? எதுக்கு?
ஆமா, ஒரு வருஷம். தவம் மாதிரி ரொம்ப கடுமையான ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். அப்புறம் தான் குருவே பதில் சொல்வாரு.
நாம இன்னைக்கு பார்க்க போற கதையும் அப்படிதான்.
ஆமா, இது வந்து Prashna Upanishad.
ஓகே.
ஆறு புத்திசாலி மாணவர்கள் பிப்பலாதர்னு ஒரு ரிஷி கிட்ட போறாங்க.
என்ன கேள்விகளோட?
பிரபஞ்சத்தை பத்தி ஆறு செம்ம டஃப் கேள்விகளோட, ஒரு மாஸ் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி.
அப்ப நாமளும் இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணலாமான்னு பாத்துரலாம்.
சரி, அந்த மாணவர்கள் போனதும் குரு கேள்விக்கு பதில் சொல்லல.
அதான் அந்த ஒரு வருஷம் வெயிட்டிங் பீரியடு. அது அவங்களோட அறிவை டெஸ்ட் பண்ணவா?
அது மட்டும் இல்ல, இது அவங்களோட ஆப்டிடியூட மட்டும் சோதிக்கல, ஆட்டிடியூடையும் தான்.
அவங்களோட
எக்ஸாக்ட்லி. ஞானமடையறதுக்கு பொறுமை, பணிவு, ஒழுக்கம் ரொம்ப முக்கியம்னு சொல்றார்.
சரி, ஒரு வருஷம் கழிச்சு மொத கேள்வி வருது.
ஆமா, இந்த எல்லா உயிர்களும் எப்படி உருவாச்சு?
பிரபஞ்சத்தோட ஆரம்பத்தையே கேட்டுட்டாங்க. இதுக்கு என்ன பதில் சொன்னார்? ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருந்திருக்குமே.
இல்ல இல்ல, ரொம்ப எளிமையா சொன்னார். படைப்பாளி வந்து ரெண்டே ரெண்டு விஷயங்களை கலந்தாராம்.
ஓகே, என்ன அது?
ஒன்னு ரெய், இன்னொன்னு பிராணன்.
ரெய்னா?
பருப்பொருள், மேட்டர்.
ம்.
பிராணன்னா ஆற்றல், எனர்ஜி.
Matter and energy. சரி.
இதுக்கு ஒரு சூப்பர் உவமை இருக்கு, தோசை மாதிரி.
தோசையா?
ஆமா, தோசை மாவு மட்டும் இருந்தா போதுமா? அதுதான் ரெய்.
இல்ல, அத சுட நெருப்பு வேணும்.
கரெக்ட். அந்த நெருப்பு தான் பிராணன். இந்த பிரபஞ்சமே இந்த மாவும் நெருப்பும் சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான தோசை மாதிரி தான்.
ஓகே, பிரபஞ்சம் எப்படி உருவாச்சுன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. அடுத்த கேள்வி உடம்ப பத்தினது. மனித உடலின் பாஸ் யாரு? இதுக்கு நம்ம ஆளுங்க கண், காது, மனோன்னு ஒரே சண்டை போட்டதா சொல்வாங்களே.
அதேதான், ஒவ்வொருத்தரும் நான் தான் பாஸ், நான் தான் பாஸ்னு சண்டை போடுறாங்க.
அப்புறம்
அப்போ நம்ம பிராணன், அதாவது உயிர் சக்தி, சும்மா ஒரு ஆக்டிங் பண்ணுது, உடம்ப விட்டு வெளியே போற மாதிரி.
போனதும் எல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சா?
அடுத்த செகண்ட் கண்ணுக்கு பார்வை போச்சு, காது கேட்கல, மனசு வேலை செய்யல, எல்லா உறுப்புகளும் நின்னுடுச்சு.
அப்பா, அப்பதான் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் பிராணம் தான் முக்கியம்னு.
எக்ஸாக்ட்லி. இங்க தான் அந்த குரு ஒரு வேற லெவல் மூமெண்ட் கொடுக்கறாரு.
என்ன சொல்றாரு?
ராணி தேனி கதைய சொல்றாரு. ஒரு தேன்கூட்ல ஆயிரக்கணக்கான வேலைக்கார தேனி இருக்கும்.
ஆமா,
ஆனா அந்த ராணி தேனி மட்டும் பறந்து போயிட்டா
மொத்த கூடும் அதோட சேர்ந்து போயிடும்.
கூடு களைஞ்சிடும். அதேதான், பிராணன் தான் அந்த ராணி தேனி. நம்ம புலன்கள் எல்லாமே வெறும் வேலைக்காரங்க தான்.
அதனாலதான் பிராணனை நாம உயிர் நாடின்னு சொல்றோம்.
சூப்பரா சொன்னீங்க.
பிரமாதம். உடலுக்கு பிராணன். சரி, அப்போ மனசுக்கு நாம தூங்கும்போது எங்க போறோம்? இது நாலாவது கேள்வி இல்லையா?
ஆமா, இது ஒரு நல்ல கேள்வி. கனவுல உங்க மனசு எங்க வேணா பறக்கும்.
ஆமா.
ஆனா ஆழ்ந்த உறக்கத்துல, டீப் ஸ்லீப்ல அது அதோட சிறகுகளை மடிச்சு அதோட மூல இடத்துக்கு போகுது.
கூட்டுக்கு திரும்பும் பறவைகள் மாதிரி சொல்றீங்களா?
அதேதான்.
சாயங்காலமானா பறவைகள்லாம் எப்படி அதோட கூட்டுக்கு திரும்புதோ,
நாள் முழுக்க வேலை, டென்ஷன்னு இருந்தாலும் ராத்திரிக்கு மரத்துல நிம்மதியா தங்கிடும்.
அந்த மரம்தான் உங்க ஆத்மா. உங்க மனசு அங்கதான் ஓய்வெடுக்குது.
நீங்க சொல்றத பார்த்தா ஆழ்ந்த உறக்கங்கிறது வெறும் உடலுக்கு மட்டும் ஓய்வில்ல, அது ஒரு ஆன்மீக அனுபவம்.
நிச்சயமா, அது நம்மளோட சுயத்தோட இணையிற ஒரு தினசரி நிகழ்வு. இப்போ இந்த சுயத்திலிருந்து பரம்பொருளை பற்றிய இறுதி கேள்விக்கு வருவோம்.
ஆறாவது கேள்வி, மில்லியன் டாலர் கேள்வி. அந்த பரம்பொருள் எங்கே இருக்கிறார்?
அவர் உங்களுக்குள்ளே தான் இருக்காரு.
அப்போ ஏன் நமக்கு தெரிய மாட்டேங்குது?
ஏன்னா நம்ம பெயர், நம்பிக்கை, நம்ம பலம், புலன்கள்னு ஒரு பதினாறு அடுக்குகள் அவரை மூடி மறைச்சிருக்கு.
ஓ,
இதுக்கு ஒரு இறுதி உவமை சொல்றாரு, நதியும் கடலும்.
சொல்லுங்க.
காவேரி ஆறு ஓடும்போது அதுக்கு காவேரின்னு ஒரு பெயர், ஒரு வடிவம் இருக்கு.
ஆமா.
ஆனா அது கடலை தொட்டதும்
காவேரிங்கிற பேர் மறைஞ்சிடுது, அது வெறும் கடலாகிடுது.
அதுதான் விடுதலை. உங்க பெயரை இழந்து முழுமையாக மாறுவது.
அப்பா, நீங்க சொல்றது அப்படியே உல்டாவா இருக்கு. நாம இப்போ நம்ம இன்ஸ்டாகிராம், லிங்க்டின்ல ஒரு தனி அடையாளத்தை உருவாக்க எவ்வளவு கஷ்டப்படுறோம்.
ரொம்ப சரியான பாயிண்ட். அதுதான் இந்த போதனையோட ஆழமே.
அப்போ சுருக்கமா என்ன சொல்ல வராங்க?
சுருக்கமா சொல்லணும்னா மூணு விஷயம். ஒன்னு, ஒழுக்கம்தான் முதல்ல. அதான் அந்த ஒரு வருஷ வெயிட்டிங்.
சரி.
ரெண்டு, பிராணனே ராஜா, நம்ம எனர்ஜியை மதிக்கணும்.
மூணாவது,
கடலாக மாற தன் பெயரை இழக்க தயாரா இருக்கிற நதி மாதிரி இருக்கணும்.
நம்ம வாழ்க்கை முழுக்க நம்ம பேர், அடையாளம்னு உருவாக்குறதுக்கே செலவழிக்கிறோம். ஆனா Prashna Upanishad என்ன சொல்லுதுன்னா, அந்த அடையாளத்தை இழப்பதுனா உச்சக்கட்ட இலக்கு. ஒரு நதி கடலை சந்திக்கும்போது அது முடிஞ்சு போறதா நினைக்கிறதில்ல, அது இன்னும் பெரிதா மாறுறதா நினைக்குது. இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கடலை கண்டு பயப்படாத நதியாக இருங்கள்.